பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்த உடனே யாராவது உன்னை கிள்னாங்களா? ஏன் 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 ஒரு மாதிரி இருக்க? அது நல்லா தான் இருக்கும். அது 7 முட்டையை பக்கத்தில் இருக்கிற முட்டையெல்லாம் சாப்பிட்டு போயிட்டு அப்படி நெளிச்சிக்கிட்டு இருக்க. நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏதாவது திருக்கோஸ் பண்ணிட்டு வந்திருக்கும். இது போய் பக்கத்தில் இருக்கிற ஆளுகளை சண்டை போட்டு வந்துட்டு இங்கம்மன் இருக்கும். இந்த பிள்ளை யாரோ ஏதோ பண்ணிட்டாங்கன்ற மாதிரி, ஐயோ உனக்கு என்னமாச்சு அம்மா, அந்த டீச்சருக்கு போன் அடி எடு ஓட்ட. நீங்க பார்வைக்கு, தேவ பார்வைக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக கவனிங்க. ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்தா உங்க ஆசிரியர்கள், உங்களுடைய கல்லூரி ஆசிரியர்கள், வேலை செய்கிற இடங்களில் தேவன் உங்கள் பார்வையை நன்றாக மாற்றுவார். யார் ரெக்கமெண்டேஷன் வேண்டாம். திரும்பி பார்த்து சொல்லுங்க, யார் ரெக்கமெண்டேஷன் வேண்டாம். பார்வைக்கு நன்றாய் வாழ்வோம்.